அனைவருக்கும் வணக்கம். Endrumanbudan சேனல்ல இருந்து உங்களில் நான்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வெற்றி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பொருள்: கற்க வேண்டிய கல்வியை கசடுகள் இன்றி முழுமையாக கற்றுக்கொண்டு, கற்ற பிறகு அதற்கு ஏற்றவாறு நல்லொழுக்கத்தோடு வாழ வேண்டும்.
நாம 100 தண்டால் எடுக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது 100 புஷ்அப்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதை நினைச்ச அந்த ஒரு செயலை கஷ்டப்பட்டு கத்துக்கிறோம். கத்துக்கிட்டு ஒரு 10 புஷ்அப்ஸ் போடுறோம், 10 தண்டால் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நினைச்ச அந்த செயலை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டீங்க. கத்துக்கிட்ட அந்த செயலை வெறும் 2 நாள் மட்டும் ஃபாலோ பண்ணா பத்தக்கூடாது. நடைமுறை வாழ்க்கையில தினசரி நீங்க அதை ஃபாலோ பண்ணணும். நீங்க ஒரு புக்ல நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பொய் பேசக்கூடாது அப்படின்ட்டு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க நடைமுறை வாழ்க்கையில அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பொய் பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு செயலை நடைமுறை வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இப்ப இந்த குறளோட சிறப்பு பாத்தீங்கன்னா, இந்த குறள்ல ஒரு துணைக்கால் கூட வராது. நாம நம்ம லைஃப்ல எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம, யாரோட துணையும் இல்லாம நம்மளோட சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா, நாம கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட அந்த ஒரு செயலாகட்டும், கலையாகட்டும், அறிவாகட்டும், எந்த ஒரு செயலா இருந்தாலும் கசடர கற்ற அந்த செயலை கற்றதுக்கு அப்புறம், நம்ம அதை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதை நாம ஃபாலோ பண்ணணும். நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும், அதை நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கறதுதான் இந்த வீடியோல இந்த குறள்ல சொல்ல வர்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.